பழங்குடியினருக்கான அரசு தொழிற்பயிற்சி நிலையம், ஜவ்வாதுமலை, திருவண்ணாமலை மாவட்டம்.
என் பேர் கோகுலன். நான் வந்து ஜமுனாமுத்தூர் ஐடிஐயில் ஃபிட்டர் ட்ரேட் படிக்கிறேன். ஃபிட்டர் ட்ரேட் வந்து 2 வருஷம் கோர்ஸ். நான் செகண்ட் இயர் படிக்கிறேன். இப்போ கேம்பஸ் இன்டர்வியூ நடத்திருக்காங்க. நடத்துனதுல எல்லாருமே 100% வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம் முடிஞ்ச உடனே, ஆல் இந்தியா எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லாருமே 100% வேலைக்கு போயிடுவோம்.
என் பேர் கார்த்திக். நான் ஜமுனாமரத்தூர் ITI welder trade படிக்கிறேன். கேம்பஸ் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. நான் எக்ஸாம் முடிச்சுட்டு கம்பெனிக்கு போவேன்.
பேர் முத்துக்குமார், ஜமுனாமரத்தூர் ITI. நான் பிளம்பர் ட்ரேட் படிக்கிறேன். 1 இயர்ஸ் கோர்ஸ். கேம்பஸ் இன்டர்வியூவில் எல்லோரும் செலக்டாக இருக்கோம். 2 மாதம் எக்ஸாம் முடிஞ்சதும் எல்லோரும் வேலைக்கு போயிடுவோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் சிலம்பரசன். நான் ஜமுனாமரத்தூர் ஐடிஐயில் படிக்கிறேன். என்னோடய கோர்ஸ் என்னென்னா ஒயர்மேன் கோர்ஸ். நான் 2 வருஷம் படிக்கணும். இந்த ஃபைனல் இயர் இப்போ முடிய போகுது. கேம்பஸ் இன்டர்வியூ வந்தாங்க. எங்கள் பசங்க, எங்கள் கிளாஸ் பசங்களாம் செலக்ட் ஆகி போயிருக்கோம். இப்போ போக போகிறோம். ITI முடிச்சதுட்டு நாங்கள் கம்பெனி போக போகிறோம். நன்றி, வணக்கம்.
எஸ் மோனிஸ். நான் ஜமுனாமுத்தூரில் படிக்கிறேன். எம்எம்இ பிரிவு எடுத்துக்கிறேன். இது வந்து 2 வருஷம் கோர்ஸ். கேம்பஸ் இன்டர்வியூவில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் செலக்ட் ஆகிருக்கோம். இப்போ எக்ஸாம் முடிஞ்சோடனே அப்படியே போக வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது.
எஸ் சிவனேசன். நான் ஜமுனாமரத்தூர் கவர்மெண்ட் ஐடிஐயில் MEV mechanical electrical trade second year படிக்கிறேன். இந்த வருஷம் இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2 வருஷம் கோர்ஸு. நாங்கள் இன்னும் 2 மாதத்தில் எக்ஸாம் எழுத போகிறோம். எக்ஸாம் முடிச்சுட்டு எங்களுடைய ஐடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேம்பஸ் இன்டர்வியூ எடுத்தாங்க. இந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னாக்கா நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகியிருக்கோம். இந்த ரெண்டு மாதம் கழிச்சு எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எல்லோரும் கம்பெனிக்கு போக போகிறோம். இதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நீங்களும் இதில் விண்ணப்பிக்க www.skilltraining.tn.gov.in வழியாக ஆன்லைனில்.